ஜி நமஸ்தே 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 ஜி, சொல்லுங்க. எது என்னாச்சு? ஹிந்து பெண்களின் மீது தாக்குதலா? எங்க? இதோ வரேன் வரேன் வரேன், உடனே வண்டி எடுத்து வரேன். ஹிந்து பெண்களின் மீது தாக்குதலா? ஐயோ விடக்கூடாதுங்க. இந்த வரேன் வரேன், நம்ம எல்லாருக்கும் கால் பண்ணிடுங்க. நம்ம ஜி எல்லாருக்கும் சொல்லுங்க. நம்ம உடனே இது இல்ல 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 இது இது இந்த திராவிட ஆட்சியில இது கண்டிப்பா இது ஏதாவது இருக்கும். நம்ம இது இஸ்லாமியருடைய சதியா இருக்கும் ஜி. ஆமா ஆமா, பாகிஸ்தான் சதியா இருக்க வாய்ப்பு இருக்குது. இதோ நான் வந்துடுறேன். என்ன? சொல்லுங்க சொல்லுங்க. யார் தாக்குனது? தொப்பி வச்சிருந்தாரா? தாடி போட்டிருந்தானா? தாடி இருக்குமே, தொப்பி போட்டிருப்பான், பாத்தீங்களா? என்ன? பூசாரியா? கோயில் பூசாரியா? இல்ல இல்ல ஜி, நான் தெளிவா கேட்கிறேன். இப்ப ஹிந்து பெண்கள் மீது தாக்குதல் நடந்திருக்குல்ல? ஆமா, தாக்குனது யாரு? கோயில் பூசாரியே தாக்குனாரா? ஹிந்துவா? என்னங்க சொல்றீங்க? அப்படியா ஜி? ஜி சரியா கேட்கல ஜி, நீங்க பேசுறது அது தவறு சரியா இல்ல, அப்புறம் பேசுங்க, வைங்க. அட என்னங்க இது, ஒரு ஒரு ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்க, யோசிச்சு பாருங்க. நமக்கு நம்ம ஒரு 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 ஹிந்து பெண் தாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு டக்குனு கிளம்பி ஒரு கலவரத்தை போடலாம். இது ஒரு பாகிஸ்தான் சதியா இருக்கும், பங்களாதேஷ் சதியா இருக்கும், அது வந்து தாடி தொப்பி அப்படி ஏதாவது சொல்லலாம்னு நினைச்சா, இது ஏதோ கோயில் பூசாரியா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஹிந்து பெண்களை கையை பிடிச்சி இழுத்து கலாட்டா பண்ணியிருக்காராம். ஏன்னா ஒரு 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 ஹிந்து தேசத்துல ஒரு பூசாரிக்கு ஒரு ஹிந்து பெண்ணை ஒரு ஹிந்து பூசாரி கையை பிடித்து இழுப்பதற்கு கூட உரிமை இல்ல. இதை போய் ஒரு பிரச்சனைன்னு எனக்கு போன் பண்ணி சொல்லிட்டு இருக்கானுங்க. இருக்கட்டும், இதை பத்தி நம்ம பேச போறோம். வீடியோக்குள்ள செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, சாமி சாமின்ட்டு கோயிலுக்கு போறாங்க. அங்க இந்த சாமிகள் பண்ற சாமின்னா நான் அந்த சாமியை சொல்லல, இவனுங்க மனிதர்கள், ரெண்டு கால் கொண்ட மனிதர்களையும் சிலர் சாமின்னு கூப்பிடுறாங்க. நம்ம ஆட்கள் சொன்னா புரிய மாட்டேங்குது. அப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கோயிலுக்கு போயிருக்கிறாங்க 2-3 சகோதரிகள், சாமி கும்பிட போயிருக்காங்க. போன அந்த சகோதரிகளிடம் அங்கிருந்த பூசாரிகள் எல்லை மீறி அத்து மீறி அங்கிருந்த அர்ச்சகர்கள் கூத்தடிச்சிருக்கான். என்ன பண்றான், இந்த ஜன்னல் வழியா எட்டி பாருங்க சாமி தெரியுங்க. நம்ம ஊர்ல தான் எதை சொன்னாலும் நம்புவோமே. நீங்க யோசிச்சு பாருங்க. அதான் அன்னைக்கு கூட அழகா ஒருத்தர் சொன்னா, நான் பேய பார்த்தேன்னு ஒருத்தன் சொன்னா நம்புவான். நம்ம ஊர்ல சொல்லுங்க, நேற்று வந்துட்டு இருந்த மாப்பிள்ள சரியான இருட்டு, அந்த நாவப்பழ மரத்து அடியில பேய் அப்படின்னு சொன்னா நம்புவான். நீங்க அப்படியே சொல்லுங்க, மாப்பிள்ள வந்துட்டே இருந்த மாப்பிள்ள அங்க அந்த மாமரம் இருக்குல்ல, டக்குன்னு சாமி வந்துட்டாப்ல ஏத்தாப்ல, சாமின்னா சாமியா கும்பிடுற சாமி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பாருங்க, ஒருவே நம்ப மாட்டான்.
நம்ப மாட்டான், தெளிவா இருப்பான். அதுல தெளிவா இருக்கிறவனுக்கு சில இடங்கள்ல தெளிவில்லை. இப்ப இது போய் என்ன பண்ணிருக்கு, கோயிலுக்கு போயிருக்கிறாங்க நம்ம சகோதரிகள். இந்த ஜன்னல் வழியா பாருங்க சாமி தெரியும்னு ஏதோ சொல்லியிருக்கான். போய் அப்படி எட்டி பாக்குறாங்க, ஜன்னல் வழியா உள்ள பார்த்தா உள்ள ஒரு பரதேசி நாய் இருந்துட்டு, சாரி கோவம் வருது இல்ல, உன் வீட்டு பொம்பளையா இருந்தா இப்படி செய்வியா? உள்ள ஒரு பரதேசி நாய் இருந்துட்டு என்ன பண்றான், திருநீர் அடிச்சு ஓங்கி மூஞ்சில எறிகிறான். மூஞ்சில திருநீர் அந்த சகோதரிகளோட மூஞ்சில போடுறான். அவங்க பயந்து போய் ஓடுறாங்க அப்படின்னு சிரிக்கான். அவ்வளவு நாயும் போதையில இருக்கான். இப்ப என்னோட கேள்வி, சரி கேள்விக்குள்ள வர்றேன். அதுக்கு முன்னாடி அந்த கண்கொள்ளா காட்சிய இவனுக்கு அடிச்ச கூத்து இருக்குல்ல, வாயில ஏதாவது வந்துட போகுதுன்னா அவ்வளவு கோபத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க அந்த காட்சியை பாருங்க, அப்புறம் நான் பேசுறேன். பாத்துட்டீங்களா? ரைட். இப்ப திருநீரை கொச்சைப்படுத்தி இருக்கான் ஒருத்தன். திருநீரை அப்படி தூக்கி விளையாடலாமா? திருநீர் அது என்ன விளையாட்டு பொருளா? அது ஹோலி ஆடா நடத்துறீங்க நீங்க. ஹோலியில தான் அந்த கலர் வண்ண பொடிகளை தூவி விளையாடுவாங்க. திருநீரை தூக்கி வீசி மூஞ்சில வீசி அவங்கள பயங்காட்டி விளையாடுறிய. இப்ப திருநீரை அவமதிச்சுட்டான் ஒருத்தன். ஹலோ ஹலோ அண்ணாமலை, எங்கடா இருக்க தம்பி? டேய் அண்ணாமலை அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்படி கேட்கக்கூடாது, மரியாதை குறையா யாரையும் பேசக்கூடாது. ஏன்னா திருமாவளவன் எழுச்சி தமிழர் முனைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு புகைப்படம் எடுக்க போறாங்க, அதுல அந்த திருநீரை லேசா இது பண்றாரு. அவரை அவ்வளவு பேசுறான் அந்த அண்ணாமலை. இப்ப ஒரு பூசாரி மூஞ்சி அடிச்சு எரிஞ்சிருக்கிறான். அவ்வளவு பேர் வீட்டுல கம்பளியை போட்டு குப்புறப்படுத்து தூங்குறானுவோ. யாரு? இந்த அர்ஜுன் சம்பத் அவர்கள், ஐயா ஹெச் ராஜா அவர்கள், அண்ணாமலை அவர்கள், எல்லாரும் குப்புறப்படுத்து தூங்குறாங்க. ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் இவர்கள் எல்லாரும் குப்புறப்படுத்து தூங்குறாங்க. ஒருத்தர் கேட்கறது இல்லையே. ஏன்? ஏன்னா இங்கே பாதிக்கப்பட்டதும் ஹிந்து, பாதிப்பை ஏற்படுத்தியவனும் ஹிந்து. அதனால இவங்க வாய் திறக்க மாட்டாங்க. இதைத்தான் நான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆறுமுகசாமி ஓதுவார், தேவாரம் பாட போனவர் அடிச்சு விரட்டுறான் தீட்சிதர், பார்ப்பனர்கள் கேட்க மாட்டாங்க. இப்ப அவங்க இவனுங்க எல்லாம் சேர்ந்து கூத்தடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு, தண்ணி அடிச்சாங்களோ தண்ணி அடிக்கலையோ அது தெரியல, வீட்டுல பாட்டை கிட்ட போட்டு ஆடுற வீடியோஸ் எல்லாம் வந்துச்சு. அது அதை பத்தி நான் பேசுறேன், அது அவங்களுடைய பர்சனல். அது அவன் வீட்டுல ஏதோ வேணாலும் பண்ணிட்டு போறாங்க, அது அவங்களுடைய பர்சனல். அதுல போய் நீ என் வீட்டுல போய் டான்ஸ் ஆடுறேன்னு நம்ம கேட்க முடியாது. ஆனா கோவில் என்பது ஒரு புனிதமான இடம், எல்லோருக்கும் பொதுவானது, பொது சொத்து என்று நாம் சொல்லுகின்ற பொழுது அந்த கோவிலுக்கு வரக்கூடிய தாய்மார்களிடம் இவர்கள் தொடர்ந்து அத்துமீறுகிறார்களே. இப்ப சமீபத்தில் முருகன் மாநாடு நடத்திய இந்த இந்து முன்னணி ஏன் இதையெல்லாம் ஒரு நாளும் கண்டிப்பதில்லை அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. என்னைக்காவது கண்டிச்சிருக்கீங்களா? எதுக்கு இப்போ இதனால தீட்டுப்பட்டுச்சா இல்லையா கோயில்? நீங்க சம்பந்தமே இல்லாம இந்த பவன் கல்யாணம் கூட்டு வந்தாங்க ஆந்திராவிலிருந்து. இந்த பவன் கல்யாணம் என்ன சொன்னார்? ஆந்திராவில திருப்பதியில லட்டுல மாட்டு கொழுப்பு கலக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு பொய்ய பச்சையா சொன்னார். அது பொய் என்று ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்டது. அந்த லட்டுவுக்கு தேவையான நெய், அந்த நெய்யில தான் மாட்டு கொழுப்பு கலக்கப்படுது அப்படின்னு ஒரு பொய் சொன்னார். அந்த நெய் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நிறுவனத்திடமிருந்து போகிறது அப்படின்னு இன்னொரு பொய் சொன்னார். அப்புறம் விசாரிச்சா இப்ப என்ன நடந்துச்சு விசாரணையில, அந்த நெய் கம்பெனி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த கம்பெனி அப்படின்னு தெளிவா. இது எவனாவது இதுக்கு மன்னிப்பு கேட்டானா? பொய் சொல்லிட்டோம், கூச்சமே இல்லாம பொய் சொல்லி கலவரத்தை தூண்ட ட்ரை பண்ணாங்க. இப்ப நான் என்ன கேட்கேன், அதுக்கு வந்து திருப்பதி கோயிலை சுத்தி இவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க, புனித நீர்லாம் தெளிச்சாங்க. கலக்காத மாட்டுக்கொழுப்பால் அந்த கோவிலின் புனிதம் கெட்டு விட்டது அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணீங்க. அப்புறம் என்ன பண்ணீங்க, இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணிருக்காங்க தெரியுமா? பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் பேசிக்கிட்டு இருக்க நானும் என்னுடைய பாட்டம் முப்பாட்டன் உங்களுடைய பாட்டம் முப்பாட்டன் இதே கோவில்களுக்கு சென்ற காரணத்தினால் கோவில் தீட்டுப்பட்டு விட்டது என்று சொல்லி கோவிலுக்கு தீட்டு கழித்த வரலாறு இந்த மண்ணில் உண்டு. இப்பவும் அதே மாதிரி நடக்கு. ஆனா இவனுங்க உள்ளுக்குள்ள அட்டூழியம் பண்றான், பொம்பளை புள்ளைய கையை பிடிச்சிருக்கிறான், இவ்வளவு கூத்தடிக்கிறான், இதனால கோயில் தீட்டுப்படுவதே இல்லையா, ஏன் இதுக்கு தீட்டு கழிப்பது இல்லை அப்படின்னு நானும் தொடர்ச்சியா கேட்கிறேன். யாரும் பதில் சொல்றது இல்லை. ரைட். இப்ப இன்னொன்னு பாருங்க, நீங்க உத்தரப்பிரதேசத்துல இது எவ்வளவு பெரிய அநியாயம் தெரியுமா? உத்தரப்பிரதேசத்துலங்க ஒரு ஹிந்து ஒருத்தர், அவர் வந்து என்ன செய்யறாரு, பகவத்கீதையை என்ன செய்யறாரு, எல்லாருக்கும் போய் சொல்லி கொடுக்கிறார். அவர் வந்து பகவத்கீதையை எல்லோருக்கும் போய் போதிக்கிறார். அவரை பிடிச்சு அடி அடின்னு அடிச்சு வெளு வெளுன்னு வெளுத்துருக்கானுங்க. பகவத்கீதையை போதித்த காரணத்திற்காக உத்தரப்பிரதேசத்தில் கண்டிப்பா இது இஸ்லாமியருடைய சதியாகத்தான் இருக்கும், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நடந்தது உத்தரப்பிரதேசத்துல இல்லையா? அது யாருடைய ஆட்சி? யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சி. அங்க பகவத்கீதையை எதிர்த்து ஒருத்தன் வேலை செய்யறான், பகவத்கீதையை போதனை செய்ததற்காக ஒரு ஹிந்து தாக்கப்படுகிறான் என்றால் கண்டிப்பா அங்க என்ன வாய்ப்பு இருக்கு? தொப்பி தாடி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதான் இல்ல. அங்க அடிச்சது யாரான்னு பார்த்தா இந்த பார்ப்பனர்கள், அந்த ஊரை சேர்ந்த பார்ப்பனர்கள் முகுட்மணி சிங் யாதவ் என்பவர். யாருங்க அவரு? யாதவர் சமூகத்தை சேர்ந்தவர் முகுட்மணி சிங் யாதவ். நீ எப்படா பகவத்கீதையை போதிக்கலாம், பார்ப்பனர்கள் மட்டும்தானே அதை போதிக்க வேண்டும் சொல்லி அந்த முகுட்மணி சிங் யாதவ் என்பவரை அடிச்சு காயப்படுத்தி மொட்டை அடிச்சு அவர்கிட்ட இருந்து 25,000 ரூபாய் தங்க செயின் எல்லாத்தையும் புடுங்கி அதுல விவரமா இருக்கான். அதெல்லாம் தீட்டு கிடையாது. இவனை சூத்திரங்கிறான். ஆனா சூத்திரன்ட்ட இருக்கிற பணமும் சூத்திரன்ட்ட இருக்கிற நகையும் சூத்திர வீட்டு பெண்களையும் இவன் என்ன வேணாலும் பண்ணலாம், அதுல தீட்டு கிடையாது. செருப்பால் அடிக்கணுமா இல்லையான்னு நான் கேட்கேன். இதுல வந்து நீங்க எல்லாரும் ஹிந்து வாங்கடான்னு சண்டை போட கூப்பிட்டு இருக்கீங்க. பக்கத்து வீட்டுல தோல் மேல கை போட்டு பேசுற என் அண்ணன் தம்பியா பழகுற பாயையும் கிறிஸ்தவனையும் எதிரியா நிப்பாட்டி இங்க வந்து பகவத்கீதையை போதிச்சதுக்காக ஒரு யாதவ சமூகத்தை சேர்ந்த ஒருவரை அடித்து 25,000 பணத்தை புடுங்கி செயினை புடுங்கி அவமானப்படுத்தி நீங்க வந்து வீடியோ விஷுவலே வந்திருக்கு, வீடியோ வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, ஒரு தலித் சிறுவனை உட்காத்தி வச்சு ஒண்ணுக்கு போனானுங்க அவன் மேல. எதுக்கு? அவன் சாமி பிரசாதத்தை தொட்டுட்டான். இதுல எல்லாம் புண்படுறதே இல்லையாடா உங்களுக்கு? இந்த ஹிந்துக்களின் மனது புண்பட்டு விட்டதுன்னு சொல்லி வர்றீங்களே, நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ வரைக்கும் அந்த கந்த சஷ்டி கவச பிரச்சனையை எடுக்கானுங்க. கந்த சஷ்டி கவசத்தை அவமானப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்பினான். எப்போ? போன எலெக்ஷனுக்கு முன்னாடி, 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடி. அது ஒரு யூடியூப்ல போடப்பட்ட ஒரு வீடியோ. யார் ஆட்சி காலம்? அஇஅதிமுக ஆட்சி காலம். நீ யார குறை சொன்ன? திமுகவை குறை சொன்ன. இப்ப திமுக ஆட்சி காலத்துல எங்கேயாவது ஒரு பூசாரியை எவனா பிடிச்சி அடிச்சானா அதுக்கு முதலமைச்சர் பதில் சொல்லணும்னு கேட்கிறேன். ஆனா நடந்தது அஇஅதிமுக ஆட்சி காலத்துல, அதிமுக பேசல. சரி, திமுக அதுல எப்படா தொடர்புபடுத்தின அப்படின்னா, பேசினவன் நாத்திகன், அதனால திமுக தொடர்புபடுத்திட்டோம். என்னடா லாஜிக் இது? சாவர்கர் கூட தான் நாத்திகர், RSS ஓட தொடர்புபடுத்துவோமா? ஆக்சுவலி RSS ஓட தொடர்பு படுத்தணும் அதை. ஏன்னா அந்த கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தியதாக இவர்கள் வந்து சிலரை சொல்லுகிறார்கள் அல்லவா, அதில் ஒரு நண்பர் சகோதரர் அவர் என்ன சொல்றாரு, நான் RSS தான் பல வருஷமா இருந்தேன்னு சொல்றாரு. பல வருடங்களாக RSS பயிற்சி எடுத்தேன் என்று சொல்லுகிறார். அப்ப RSS திட்டமிட்டு ஒருத்தருக்கு பயிற்சி கொடுத்து அவரை வந்து என்ன செய்ய வச்சிருக்கு, கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்த சொல்லி ட்ரைனிங் கொடுத்து கலவரத்தை தூண்ட முயற்சித்ததா அப்படிங்கிற கேள்வி எழுதுல, எழுகிறதா இல்லையா? அப்ப இதுல சம்பந்தமே இல்லாம திமுக கொண்டு வந்து நிப்பாட்டி வேல் யாத்திரைன்னு போனார். வேல் யாத்திரை எல்லாம் போய் கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி விட்டது திமுகன்னு சம்பந்தமே இல்லாம திமுக உள்ள இழுத்து உரண்ட இழுத்து இவ்வளவு சொன்ன பிறகும் திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சி அமைத்து விட்டது. ஆட்சி அமைந்து அடுத்த தேர்தல் வரப்போகுது. இப்ப போன தேர்தலுக்கு முன்னாடி நடந்த அதே கந்த சஷ்டி கவச பிரச்சனையை இப்ப எடுத்துட்டு வர்றான். ஏண்டா அவங்களை கைது பண்ணியாச்சு, அந்த யூடியூப்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் டெலிட் பண்ணியாச்சு. இப்பவும் அதுக்கு திமுக காரணம்ட்டு நீ கிளம்பி வர்றேன்னா, இப்ப நடந்திருக்கு, இந்தா இன்னைக்கு நடந்திருக்கு ஹிந்து பெண்கள் மீது தாக்குதல், வாங்கடா பேசுவோம் சண்டை போடுவோம்னா ஒரு பயம் வரமாட்டேங்க. நாளைக்கு கிளம்பி போமா, நான் வர்றேன். அண்ணாமலை தயாரா? ஹெச் ராஜா தயாரா? அர்ஜுன் சம்பத் தயாரா? நான் வர்றேன். அவ்வளவு தேவாரம் எனக்கு மனப்பாடமா தெரியும், சின்ன பிள்ளையில இருந்து எங்க அப்பா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. நான் வர்றேன், சிதம்பரம் கோயில போய் நிப்போம், நான் பாடுறேன், நெஞ்சுருகி மனமுருகி சிவனை நினைத்து தேவாரம் பாட தயார். திருச்சிற்றம்பல மேடையில் நின்று தேவாரம் பாடணும். அண்ணாமலை சொல்றாருல, திருநீர் அணிந்து பாட வேண்டும், நெற்றி நிறைய திருநீர் அணிந்து தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று சிவநாமத்தை உச்சரித்து தேவாரம் பாட நான் தயார். என் கூட யாரெல்லாம்டா வர்றீங்க? பாட விட்டுருவானா? சிதம்பரம் கோயில பாட விட்டுருவானா? கேட்கணும். கேட்காம தமிழ்நாட்டில் வந்து சேட்டை பண்ணி, தமிழ்நாட்டுல வந்து சண்டை இழுத்து இவன் என்ன அட்டூழியம் நடக்குது கோவில்களில், கொஞ்ச நஞ்ச அட்டூழியமா இவர்கள் செய்கிறார்கள். ஒரு அமைப்பும் கேட்க மாட்டேங்குது. ஹிந்து அமைப்பு சம்பந்தமே இல்லாம எங்கேயோ எவனாவது ஏதாவது செஞ்சானா கொண்டு வந்து திமுகவோட முடிச்சு போட்டு திமுக ஹிந்துக்களை புண்படுத்தி விட்டதா. இதெல்லாம் கேட்கறது இல்ல. ஊரை ஏமாத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு மத கலவரத்தை தூண்டி தமிழ்நாட்டை கலவர காடாக்க முயற்சிக்கிறார்கள். என்ன அட்டூழியம்! நீங்க ஒரு வேளை கூட விளக்கு போடாத பல கோயில் இருக்கு, போய் அங்கெல்லாம் போய் அதை புனரமைங்கடா, கோடி கோடியா பணம் வச்சிருக்கீங்கல்ல அப்படின்னா அதுக்கு தயார் இல்லை. எங்க பள்ளிவாசல் இருக்குன்னு தேடுறது. அந்த பள்ளிவாசல்ல தான் கொண்டு போய் நான் ஏன் விளக்கு ஏத்துவேன், ஏன் சாமியை கும்பிடுவேன்னா இது என்னது இது? உங்க வீட்டுல நீங்க குடும்பம் நடத்தவே மாட்டீங்களாடா ஒரு நாளும்? என்ன வேலை இது? சோ இந்த அட்டூழியத்தை இவர்கள் தொடங்கி விட்டார்கள் நண்பர்களே. நான் திருப்பி சொல்றேன், ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன் என்று சொன்னார் மோடி. அதை பற்றி பாஜக பேச மறுக்கிறது. பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை குறைப்பேன் என்று சொன்னார். கச்சா எண்ணெய் விலை குறைந்த பிறகும் பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை ஏற்றிவிட்டார் மோடி. அதை பற்றி இந்த பாஜக பேச மறுக்கிறது. முற்றிலுமாக இந்தியாவுல வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழலை ஏற்படுத்தி விட்டார் மோடி. நான் வந்தா எதிரி நாடுகள் கிடுகிடுன்னு நடுங்குனாரு. உள்ள புகுந்து சுட்டு கொண்டுகிட்டே இருக்கான். நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்களை கொல்றான், இந்திய மக்களை கொல்றான். அதை பத்தி பாஜக பேச மறுக்கிறது. விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், பண வீக்கம், டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பின் வீழ்ச்சி, வரலாறு காணாத தங்கம் விலை உயர்வு, அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு போடப்பட்ட வரி, இப்படி மோடி அரசு ஹிந்துக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பத்தி பேசாம ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக மக்களை மடைமாற்றும் பாஜகவின் உத்திக்கு இரையாகி விடாதீர்கள் என் அன்பு சொந்தங்களே என்று உங்களை மிகுந்த அன்போடு கேட்டு, இது இன்னைக்கு நேரத்தில் இல்ல, ரொம்ப நாளா நடக்குது. ஒரு பெரிய மடாதிபதி மீது ஒரு எழுத்தாளர், பெண் எழுத்தாளர் கையை பிடிச்சி எழுத்தாருன்னு குற்றச்சாட்டு சொன்னாங்க. ஒரு ரூபாய் அதை பத்தி பேசினானா? சொன்னவரும் ஹிந்து தான், பேசலையே. எனவே நாம் மிகுந்த இந்த மத கலவரம் செய்ய நினைக்கும் இந்த கூட்டத்திடம் நான் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.